சிவகங்கை மாவட்டம் நெடவோடை சோலைக்கோடா நினைவாக வீர தமிழச்சியுடைய மாடு களத்திற்கு வந்திருக்கின்றது.
தவிர கதிர் ராகேஷ் சேர்வை வடக்கு அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க.
களத்திலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடவோடை சோலைக்கோளார் நினைவாக வீர தமிழச்சியினுடைய காலை களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றது. அதனை எதிர்த்து சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர் குழுவினர் களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டி வீர தமிழச்சியினுடைய பெயரை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சியினுடைய சோலைக்கோளார் நினைவாக வீர தமிழச்சியினுடைய காலை களத்திலே விளையாடி அதனை எதிர்த்து களமிறங்க வேண்டிய குழுவினர் மதுரை. இதற்கு அடுத்து களமிறங்க வேண்டிய காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவருடைய காலையும், மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ரஞ்சித்
இந்த மாவட்ட உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா திரு மாங்குடி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அண்ணன் மாங்குடி அவர்களை விழா குழுவினர் சார்பாக வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். காரைக்குடியினுடைய சட்டமன்ற களத்திலே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடியை சேர்ந்த சேதாசாரி அவர்கள் ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் நடனூரையை சேர்ந்த வீர தமிழச்சி அவர்களுடைய காலை. அதை எதிர்த்து களமாடுகிற மாடுபிடி வீரர்கள் கல்லல் வி எம் கே குழு நண்பர்கள் மிக சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வி எம் கே நண்பர்கள் குழுவும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தொடர்ந்து மாடுகளுக்கு பரிசுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றது. வடக்கு தெருவை சேர்ந்த சீனா முத்துராம கோனார் அவர்கள் நினைவாக ரூபாய் ஐநூறு, மீனா சுந்தரம் நினைவாக அமிர்தம் ரூபாய் இருநூறு, வடக்கு தெரு சீனிவாசன் சேர்வை கோதை நாயகி அம்மாள் மாடு வீரர்களை மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்திருக்கிறது. மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்திருக்கிறது.
வீரர்கள் மதுரை அலங்காநல்லூர் ரஞ்சித் ராம்குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்லது வி எம் கே நண்பர்கள் குழுவினர் பரிசு உனக்கா எனக்கா என
தொடர்ந்து காலைக்கு நிர்வாகம் கொடுக்கின்ற விழாக்குழு கொடுக்கின்ற ரூபாய் பத்தாயிரம் அல்லாது தொடர்ந்து பரிசுகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. கதிர் ராகேஷ் சேர்வை வடக்கு தெரு சார்பாக ரூபாய் இருநூறு.
விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற மக்கள் செல்வர் மனிதநேய மாண்பாளர் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் மாமுடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாடி அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
களத்திலே காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. களத்திலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் நடவோடை சோலை கோண நினைவாக வீர தமிழச்சியினுடைய காலை களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றது. குழுவினரும் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அரசு விதிகளுக்கு உட்பட்டு அரசு அனுமதி பெற்று நடத்தப்படுகின்ற இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு விழாவிற்கு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்து களமிறங்க வேண்டிய மாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கடம்பூர் மாணிக்கம் சேர்வை அவருடைய காளை. அதனை எதிர்த்து களமிறங்க வேண்டிய குழுவினர் மதுரை அலங்காநல்லூர் ரஞ்சித் ராம்குழு குழுவினர் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு பரிசுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றது. செஞ்சை சதாசிவம் பிள்ளை பேரன் ராமபிள்ளை அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அரியக்குடி, மன்னிக்க வேண்டும், அரியக்குடி சதாசிவம் பிள்ளை பேரன் ராமபிள்ளை. அரியக்குடி சதாசிவம் பிள்ளை பேரன் ராமபிள்ளை அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்னு. ஆர்த்தி சூப்பர் மார்க்கெட் செந்தில்குமார் ரூபாய் இருநூறு. சுப்பிரமணியன் அரிமாச்சம் பயிற்சியாளர் மற்றும் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் மண் மைந்த சுப்பிரமணியன் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு. கானாருணா மருதமுத்து கொல்லக்கொண்டார் வம்சம் ரூபாய் இருநூறு. அரியக்குடி சூசையப்பர் குழு ரூபாய் நூறு. அரியக்குடி வடக்கு தெரு ஏஞ்சல் சார்பாக ரூபாய் ஐநூறு. வடக்கு தெரு சீனா முத்துராம கோனார் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு. மீனாட்சி சுந்தரம் நினைவாக அமிர்தம் ரூபாய் நூறு. கதிர் ராகேஷ் சேர்வை வடக்கு தெரு அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு. காரைக்குடி செஞ்சை திரு சேது அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் வந்து பரிசுக்காக வரவே இல்லை, உங்களுடைய பாராட்டுக்காக தான் வந்திருக்காங்க. நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த அவங்க வேகத்தை காய்ப்பாங்க. சிறப்பான ஒரு வடமாடு மஞ்சுவிரட்டு பார்ப்பதற்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு. சந்தோஷமா எல்லாரும் எல்லோரும் கைதட்டி உற்சாகப்படுத்தி நல்லா சந்தோஷமா பாருங்க. மகிழ்ச்சியான ஒரு விழா. ஒரு விரட்டு மாடு பார்த்தோம்னா கண்ணு மிக்க நேரத்துல அந்த மாடு ஓடிரும். இல்ல அந்த நம்ம நிக்கிற இடத்துல வரக்கூடிய ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு தான் பார்க்க முடியும். நம்ம உட்கார்ந்த இடத்துல கிட்டத்தட்ட பதிமூணு மாடு, எல்லாமே தலை சிறந்த மாடு. அந்த மாடுகளுடைய வீர விளையாட்டு, அதை பிடிக்கின்ற ராமசாமி கவுண்டர் அரியக்குடி சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
கடைசி ஐந்து நிமிடம் வீரர்களே, கடைசி ஐந்து நிமிடம். இருபது நிமிடம் காலை களமிறக்கப்பட்டு இருபது நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது. கடைசி ஐந்தே நிமிடம்.
வீர தமிழச்சி வளர்க்கின்ற வீர காளையா காளையர்களா? கடுமையான போட்டி. வீர தமிழச்சியின் வளர்ப்பு வீண் போகாது என்று சொல்லும் வண்ணம் ரொம்ப சிறப்பாக விளையாண்டுகிட்டு இருக்கு. இந்த காளைக்கு பரிசுகளை அள்ளி வழங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. சுப்பிரமணியன் அரிமாச்சின் பயிற்சியாளர் ரூபாய் இருநூறு, ராமசாமி ஏஞ்சல் ரூபாய் ஐநூறு, வடக்கு தெரு சீரா முத்துராமு கோனார் ஐநூறு, மீனாட்சி சுந்தரம் நினைவாக அமிர்தம் இருநூறு, வடக்கு தெரு சீனிவாசன் சேர்வை கோதை நாயகி அம்மாள் ரூபாய் நூறு.
வீரர்களே, கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம்.
ரசிக பெருமக்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். ஒரு ஹீரோ ஹோண்டா வண்டியினுடைய சாவி இங்கே கிடைச்சிருக்கு. யாராவது தவற விட்டிருந்தாங்கன்னா வந்து அந்த சாவியை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. ஒரு ஹீரோ ஹோண்டா வண்டியோட இருசக்கர வாகனத்தோட சாவி கிடைச்சிருக்கு. யாரும் தவற விட்டிருந்தா இங்க வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நல்லா நல்லா உற்சாகப்படுத்துங்க. கடைசி நிமிடம், கடைசி நேரம், கடைசி நேரம். வெற்றி தேவதை யாருக்கு மாலை இடுகிறார்கள் என்று நிர்ணயிக்கின்ற கடைசி நேரம். கடுமையான போட்டி, கடுமையான போட்டி. வீரர்கள் சுத்தி சுத்தி வராங்க. மாடு சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லுவாங்க.
கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
கடுமையான போட்டி. கைது நல்லா உற்சாகப்படுத்துங்க. கடைசி நேரம். காளையா காளையர்களா? வீர தமிழச்சியின் வெற்றி காளையா காளையர்களா? கடுமையான போட்டி. ஐயா வேற
கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
விளையாட்டு வீரர் தவிர பாக்கி யாருமே ரியாக்ஷன் காமிக்காதீங்க. தயவு செய்து உங்களை ஆசை ஆர்வத்தை எல்லாம் கை தட்டுறதே விசில் அடிக்கிறோம் நிப்பாட்டிங்க. நல்லா பரபரப்பா நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கடைசி நேரம் வெற்றி தேவதை யாருங்க என்று நிர்ணயிக்கிற கடைசி நேரம். கடைசி நிமிடம், கடைசி நிமிடம், வெற்றி யாருக்கு என்று நிர்ணயிக்கின்ற கடைசி நிமிடம். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, கடுமையான போட்டி. வீர தமிழச்சியின் வெற்றி காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் நடமாடு சோழ வீர தமிழச்சி அவர்களுடைய காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி வண்டி வைக்க கூடாதுன்னு ஆயிரம் தடவை சொல்லிருக்கோம். என்ன பாருங்க, ஒரு எமர்ஜென்சி வண்டி எடுக்க முடியல பாருங்க. அந்த வண்டிக்கு முன்னாடி யாராவது கொஞ்சம் தயவு செய்து வண்டி எடுங்க. ஆம்புலன்ஸ் முன்னாடி வண்டி நிப்பாட்டக்கூடாது.
மனமார்ந்த பாராட்டுதலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி அம்மா காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கணும். காவல்துறை சொல்றதை கட்டுப்படுங்க, இல்லாட்டா கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஆயிரும். தயவு செய்து யாரா இருந்தாலும் சரி, காவல்துறைக்கு காவல்துறை சொல்றதை கட்டுப்பட்டு நடங்க. எல்லாரும் நம்மோட ஆளுங்க, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க.
இந்த ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் வீர தமிழச்சிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
தற்பொழுது பொன்னாடை கௌரவிக்கப்படுகின்றது. அந்த ஆம்புலன்ஸ் முன்னாடி வண்டி எடுங்க ஐயா, தெய்வங்களா, உங்களை எவ்வளவுதான் கெஞ்சுறதுன்னு தெரியல.
மிக சிறப்பாக விளையாடிய கல்லல்
உங்க கால் இருந்தா கால் வந்து தொட்டலாம் இருக்கு, அப்படி இருக்கு.
மிக சிறப்பாக விளையாடிய கல்லல் வி எம் கே நண்பர்கள் குழுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. வீரர்கள் வந்து சிறப்பு பரிசை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரம்பத்துல இருந்து கத்திக்கிட்டே இருக்கணும். ஆம்புலன்ஸ் முன்னாடி வண்டியை நிப்பாட்டாதீங்க, கடைசியா எமர்ஜென்சி ஆயிரும் அப்படின்னு சொல்லி.
வீரர்கள் வந்து சிறப்பு பரிசை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்னோட பாதி சாப்பிடுவோம். ரைஸ் ரெண்டையும் போட்டு வச்சுருக்கோம். பசிக்குதுங்க, ரைஸாக சாப்பிட்டு ஒன்று ரைஸ் சாப்பிடுங்க.
சும்மா வயிறில் வைங்க, லைட்டில் வயிற்று வயிறில் வயிற்று அப்படியே சாப்பிடுங்க.
அம்மா, காவல்துறை வந்து நமது பாதுகாப்புக்காக வந்திருக்காங்க. அவங்களும் ஒரு முறை வீர தமிழச்சி அவர்களை பாராட்டி எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகம் முருகம்பட்டி பாண்டியம்மாள் சன்.